இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓரெழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை அறுபத்தி ஒன்று, மூவெழுத்து மற்றும் ஐந்தெழுத்து சொற்கள். சரியான பதில் உயிர் அதிர்ச்சி. சரியான பதில் காலணி எண்ணிக்கை. சரியான பதில் பாட்டி கட்டிடம். சரியான பதில் அரசு அஞ்சுகம். சரியான பதில் தாமரை குதிரைவாலி. சரியான பதில் பத்து சத்துணவு. சரியான பதில் தம்பி நம்பிக்கை. சரியான பதில் மலர் நுகர்தல். சரியான பதில் மகுடி பண்டிதர்.
சரியான பதில். பாக்கு நற்குணம். சரியான பதில். பூந்தி சந்திரன். சரியான பதில். பேத்தி சித்திரம். சரியான பதில். கருவி அறிவிலார். சரியான பதில். தந்தி சுத்தியல். சரியான பதில். வங்கி ஆங்கிலம். சரியான பதில். களிறு ஊன்றுகோல். சரியான பதில். காட்சி அரசியல். சரியான பதில். அநீதி சாத்தியம். சரியான பதில். வண்டி உண்டியல். சரியான பதில். அச்சு தராசுகோல்.
சரியான பதில். வைதேகி சீக்கிரம். சரியான பதில். விபூதி இந்திரன். சரியான பதில். அம்பு அற்புதம். சரியான பதில். எழுது தத்துவம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.